தூத்துக்குடியில் பெய்த கனமழை காரணமாக விவசாய நிலங்களில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ள பருந்து பார்வை காட்சிகளை தற்பொழுது பார்க்கலாம். இது குறித்து செய்தியாளர் இளவரசனிடம் கூடுதல் விவரங்களை கேட்டு பெறலாம். இளவரசன், தூத்துக்குடியில் பெய்த கனமழை காரணமாக விவசாய நிலங்களில் வெள்ளம் புகுந்திருப்பதால் மிகப்பெரிய சேதம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அங்கிருக்கும் விவசாயிகள் என்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள்?
கண்டிப்பா சர்மிளா, தற்போது நாம் கழுகு பார்வை காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் பகுதியில் மழைநீரால் பாதிக்கப்பட்ட விவசாய விளைநிலங்களின் கழுகு பார்வை காட்சிகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்ரீ வைகுண்டம் பகுதியில் வந்து பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்கள் வந்து நெற்பயிர்கள் மற்றும் வாழை பயிர்கள் வந்து சாகுபடி செய்யப்பட்ட பயிர்கள் வந்து சேதமடைந்தது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் மருதூர் தடுப்பணையின் மேலக்கால், கீழக்கால், ஸ்ரீவைகுண்டம் தடுப்பணையின் தென்கால், வடக்கால் மூலம் பாசன வசதி பெறும் பெரும்பாலான குளங்கள் வந்து நிரம்பி வழிகின்றன. சில குளங்களில் உடைப்பு ஏற்பட்டு விளைநிலங்களுக்குள் வெள்ளம் புகுந்துள்ள நிலையில் ஸ்ரீவைகுண்டம் தென்கால் மூலம் பாசன வசதி பெறும் தென் திருப்போரை, கடம்பா குளம், தென்கரை குளம் மற்றும் மருதூர் மேலக்கால் மூலம் பாசன வசதி பெறும் வெள்ளூர் குளம் உடைந்து அந்த பகுதி முழுவதும் சுமார் 1 லட்சம் ஏக்கர் மேல விளைநிலங்கள் வந்து தற்பொழுது தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து சேதமடைந்துள்ளது. இந்த நிலையில வந்து அப்பகுதி விவசாயிகள் மழைநீரால் தேங்கியுள்ள பகுதிகளில் விளைநிலங்களில் இருக்க நீரை வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அரசு வந்து எவ்வித அதிகாரிகளும் அந்த விவசாயத்திற்கான அவர்கள் அரசு அதிகாரிகள் வந்து ஒரு சில நகர்ப்புற பகுதிகள் மற்றும் கிராமப்புற பகுதிகளில் ஒரு சில முக்கிய இடங்களை மட்டும் ஆய்வு செய்துவிட்டு செல்லும் நிலையில் தூத்துக்குடி மாவட்ட விவசாயிகள் வந்து முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டுள்ளனர். அந்த விவசாயிகள் வந்து தங்கள் விளைநிலங்களில் கடந்த 5 நாட்களாக இருக்கும் வெள்ள நீரை வெளியேற்ற முடியாமல் தவித்து வரும் நிலையில் அரசு உடனடியாக ஒவ்வொரு கிராமத்திலும் உள்ள பயிர் சேதங்களை கணக்கிட்டு அதற்கு தகுந்தபடி வந்து நிவாரணம் வழங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த விவசாயத்திற்காக தற்பொழுது நாங்கள் வாங்கிய விவசாய கடனை வந்து முற்றிலுமாக இந்த கனமழை பாதித்துள்ள 5 மாவட்டங்களில் தள்ளுபடி செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ள நிலையில் ஸ்ரீவைகுண்டம் உள்ளிட்ட பகுதிகளில் தூத்துக்குடி மாவட்டத்தில் லட்சக்கணக்கான அதாவது ஒரு லட்சத்துக்கு மேலான விளை நிலங்கள் வந்து பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த அதாவது வந்து நெல் மற்றும் வாழை, வெற்றிலை, உளுந்து உள்ளிட்ட பயிர்கள் மிகப்பெரிய அளவில் சேதம் ஏற்பட்டுள்ளது. சர்மிளா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இளவரசன்.